என் அன்பு குழந்தையே, இப்பொழுது இதை நீ கேட்கின்றாய் என்றால் அதிர்ஷ்டத்தின் அடியில் நீ உன்னுடைய பாதத்தை வைத்து விட்டாய். அதிர்ஷ்டத்தில் இன்று நீ அழகாக அடியெடுத்து வைத்து விட்டாய். அதற்கான உறுதியான சான்றுதான் இன்றைய அழைப்பு. அவசர சுழற்சியாக இந்த கணபதி உன்னை தேடி வந்ததற்கான முக்கிய காரணம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நான் உன் வாழ்க்கையில் சேர்ப்பதற்காக தான். நியாயமும் நேர்மையும் நிரம்பிய இந்த அழகான வாக்கை நீ இப்பொழுது முழுவதுமாக கேட்டு உனக்கான அதிர்ஷ்டத்தை முழுவதுமாக பெற்றுக்கொள். ஓம் கண் கணபதியே நமக என்னும் அந்த மந்திரமானது பிள்ளையாரப்பனுடைய மிக முக்கியமான மந்திரம். இதை உன்னுடைய திருவாயால் நீ சொல்லும் பொழுது உனக்காக பல நன்மைகள் உன்னை வந்து சேர தானாக காத்திருக்கும். இன்னும் 10 நிமிடத்திற்குள் நீ இந்த பதிவை கேட்டிருந்தால் அதிர்ஷ்டம் தானாக உன்னை வந்து சேர்ந்திடும் என்பது உறுதியான வாக்கு. சவாலாக சொல்கின்றேன். வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் ஒவ்வொருவருக்கும் கடந்து செல்வது இல்லை. ஆனால் சிலருக்கு மட்டும் அந்த வாய்ப்பு எதிரே வந்து நிற்கின்றது. இன்றைய இந்த கணம்தான் அந்த வாய்ப்பு உனக்கு கிடைத்ததற்கான சான்று. பிள்ளையாரப்பன் நான் சொல்கின்றேன், உன் அருள் உன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதுமே என்னுடைய அருளும் உன்னுடைய வீட்டில் எப்பொழுதுமே என்னுடைய ஆசிர்வாதமும் குடியேறிக்கொண்டே இருக்கும். இன்று நடக்கின்ற ஒரு சம்பவம் நாளைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல திருப்பமாக அமையும். பார்த்து எழு, நம்பிக்கையோடு நட, துணிவோடு ஏற்றுக்கொள். துன்பங்கள் நீங்கும் நேரம் வந்து விட்டது. நீண்ட நாட்களாக ஒவ்வொரு பூஜையிலும் இந்த கணபதியை நீ நினைக்கின்றாய், மனமுருகி வேண்டுகின்றாய், எனக்காக மாற்றம் வர வேண்டும் அப்பனே, பிள்ளையாரப்பனே, எனக்கான மாற்றம் என் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று மனமாற என்னை அழைத்து வேண்டுகின்றாய். இப்பொழுது உனக்காக உன்னை தேடி வந்து ஆசிர்வாதத்தை கொடுக்கின்றேன். மனதில் சற்று வருத்தம் இருந்தால் அந்த இடத்தில் அமைதி தோன்றும். அதுதான் துன்பம் தீர்வதற்கான முதல் அறிகுறி. வருத்தம் இருந்தாலும் ஒருவித அமைதி தோன்றும் பொழுது உன்னுடைய துன்பங்கள் அங்கு தீரப்போகின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ளலாம். எதிர்பாராத நேரத்திலே யாரோ ஒருவர் உன்னை நினைத்து உன்னிடம் வந்து பேசுவார்கள், தொடர்பு கொள்ளுவார்கள். நெடுதொலைவில் நீண்ட நாட்களாக பார்க்காதவர்கள், சந்திக்காதவர்கள், பழைய உறவு, பழைய நட்பு என எதிர்பாராத நேரத்தில் உன்னை தொடரும் பொழுது துன்பங்கள் உன் வாழ்வை விட்டு நீங்கும் என்பதற்கான இரண்டாவது அறிகுறியாக அதை தெரிந்து கொள். உன்னுடைய மனதிற்குள் ஒரு வழி எட்டி பார்க்கும். ஆனால் அது குறுகிய காலத்தில் அப்படியே அந்த வழி தீர்ந்து மனம் லேசாகிவிடும். இது துன்பங்கள் நீங்குவதற்கான மூன்றாவது அறிகுறி. ஒரு நபரிடம் இருந்து நஷ்டம் மீண்டும் திரும்பும். அந்த நஷ்டம் லாபமாக மாறும். அது துன்பங்கள் தீரப்போகின்றது என்பதற்கான நான்காவது அறிகுறி. சில நிமிடங்கள் முழு அமைதியாக மனம் மாறிவிடும். அதற்கு பிறகுதான் அதிர்ஷ்டம் வீசும். அந்த அதிர்ஷ்டத்தின் தருணத்தில் தான் இப்பொழுது நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய்.
என்றென்றைக்கும் தூங்காத கடவுளாக தான் நான் இருக்கின்றேன். உன் கனவுகளுக்காகவே நான் விழித்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு கீழ் வணங்கினால் எதற்கும் யாரிடமும் நீ வணங்க வேண்டியது இல்லை என்கின்ற நிலைதான். இறைவனை பணிந்தால் வேறு யாரிடமும் மண்டியிட்டு நிற்க வேண்டிய அவசியம் வராது. நீ நம்பினால் நானே நேரடியாக உன்னுடைய வீட்டில் வாசலில் நின்று அருள் பொழிந்து விடுவேன். நீ அழும்பொழுது உனக்காக நான் எப்பொழுதும் சிரிக்க மாட்டேன். என்னுடைய மனம் உன்னோடு சேர்ந்து அழதான் செய்கின்றது. என் குழந்தையாகிய உனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் நேருகின்றதே என்று என் கண்களும் சேர்ந்தே கலங்கி விடுகின்றது. நீ என்னை அன்போடு பார்த்தால் உன்னுடைய துன்பங்கள் என்னால் நீக்கி வைக்கப்படும். உன்னை சோதிக்கின்றேனே தவிர சோர்வடைய வைப்பது இல்லை நான். அடுத்த கணமே உன்னை சுறுசுறுப்பாக்கி புத்துணர்ச்சியோடு செயல்களை செய்ய வைத்து விடுகின்றேன். சோதனை காலம் முடிந்து விட்டது, நல்ல காலம் பிறந்திருக்கின்றது, நல்ல நேரம் உனக்காக அமைந்திருக்கின்றது என்று மனதிற்குள் குறியிட்டு உன்னை மீண்டும் எழ நான் ஆணையிடுகின்றேன். முடிந்து விட்டது என்று நீ நினைக்கும் பொழுது என்னுடைய திட்டமானது அந்த இடத்தில் தொடங்க செய்கின்றது. இனி நீ என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகின்றேன். மனதை அமைதியாக வைத்து என்னை அழைக்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமனாய சுவாகா என்னும் மந்திரத்தை 11 முறை தினமும் சொல்லி பழகினால் உன்னுடைய ஆசைகள், உன் மனதிற்குள் உச்சரிக்கின்ற அந்த ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் கொடுக்கின்ற வாக்குறுதியாக மாறி அனைத்துமே பலிக்க தொடங்கிவிடும். இன்று முழுவதும் நான் நம்பிக்கையோடு தான் செயல்படுவேன் என்று எழுந்திருக்கும் பொழுதே ஒரு பிரமாணத்தை எடுத்துக்கொள். நான் சோர்வாக இருக்க மாட்டேன், பழையனவற்றை நினைத்து கவலை கொள்ள மாட்டேன், எதிர்காலத்தை நினைத்து பயப்பட மாட்டேன். இன்றைய பொழுதை நல்ல எண்ணங்களோடு, நல்ல சிந்தனைகளோடு, நல்ல செயல்களோடு நான் அழகாக வாழ்வேன். எந்த ஒரு தீய எண்ணத்திற்கும் உள்ளே இடம் கொடுக்காமல், எதிர்மறை எண்ணத்திற்கும் உள்ளே இடம் கொடுக்காமல் என் வாழ்க்கையில் இன்றைய தினத்தை நான் சரியாக பயன்படுத்தி வெற்றி காண தயாராகுவேன் என்று ஒவ்வொரு நாள் எழும்பொழுதும் நீ ஒரு தன்னம்பிக்கையோடு, தைரியத்தோடு, ஒரு சத்திய பிரமாணத்தோடு எழுந்திருக்க வேண்டும். அன்றைய தினம் முடிந்து நீ உறங்க செல்லும் பொழுது இன்றைய தினத்தில் பிரபஞ்சமே நீ எனக்கு கொடுத்த எல்லாவற்றிற்கும் நன்றி, எனக்கு செய்த எல்லா உதவிக்கும் நன்றி, எனக்கு ஆங்காங்கே தெரிவித்த அத்தனை குறிப்புகளுக்கும் நன்றி, குறியீடுகளுக்கும் நன்றி. நான் இன்றைய தினத்தில் நல்லபடியாக வாழ்ந்ததற்கு, என்னை நீ துணை புரிந்து வாழ வைத்ததற்கு நன்றி பிரபஞ்சமே என்று அன்றைய தினம் முடியும் பொழுது பிரபஞ்சத்திற்கு நன்றி தெரிவித்து தூங்கிப்பார், நிம்மதியான தூக்கம் வரும். இப்படி ஒவ்வொரு நாளும் நீ செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையே அழகான பூந்தோட்டமாக மாறிவிடும்.
வாழ்க்கை மெதுவாக உயரும், ஆனால் நிச்சயமாக உயரும். அந்த நம்பிக்கை உனக்குள் தான் இருக்க வேண்டும். இன்றைய இந்த நிமிடம் இந்த பதிவை நீ கேட்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சூட்சமமான நேரமாக இந்த நேரம் அமையும். அற்புத சமயத்தை இந்த பிள்ளையாரப்பன் உனக்காக இன்றைய தினம் வழங்கி இருக்கின்றேன். என் நாக்கே சத்தியமாக இருக்கும் இந்த வாக்கில். 10 நிமிடத்திற்குள் அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, நீ நீண்ட காலமாக கண்ட அத்தனை கனவுகளும் நிறைவேறும். என் மீது நீ வைத்த அந்த நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கைக்கு வெற்றி கொடியை நான் இப்பொழுது ஏற்றி வைக்கின்ற தருணத்தில் இருக்கின்றேன். நீ எங்கே இருந்தாலும் என்னுடைய பார்வை உன்னை நோக்கிதான் இருக்கின்றது. நீ எங்கே சென்றாலும் என்னுடைய கால்கள் உன் பின்னால் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ எங்கே நின்றாலும் அந்த இடத்தில் என்னுடைய பாதுகாப்பு உனக்கு கிடைக்கப் பெறுகின்றது. நீ என்ன சொன்னாலும் என் செவிகள் அதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. உன் வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்கின்றது என்பதை நீ முழுமையாக அறிந்து தெரிந்து அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்த கணபதியினுடைய துணை என்றென்றைக்கும் வரும். அந்த முயற்சியை வெற்றியாக மாற்றும் சக்தியை நான் உனக்குள் கொடுத்தருளுவேன். எல்லா நேரமும் என் குழந்தையாக இருந்து இறைவனுடைய செல்ல பிள்ளையாக இருந்து உன் வாழ்க்கையை நீ சரியாக வழிநடத்தி வெற்றி காண்பாய். எந்த ஒரு தவறுக்கும் உன் மனதிற்குள் இடம் கொடுக்காமல் நல்ல விஷயங்களை நினைத்து நல்லதை செய்து உன் வாழ்விற்கான நற்கதியை நீ பெறுவாய். எப்பொழுதுமே தேவைகளை பற்றி நினைக்காமல் அன்றாட கடமைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் தானாகவே அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும் என்கின்றதை புரிந்து கொண்டு நேரத்தை வீணாக்காமல் அனைத்து முயற்சிகளையும் செய்வதில் கவனத்தை செலுத்து. நல்லது நடக்கும்.